வாழும் குழந்தையை மண் விளையாட்டில் காணலாம் என்கின்றது உளவியல். கலைத்து போடுவதும் அலங்கோலப்படுத்துவதும் படைப்பூக்கத்தின் வழி. எங்களது குழந்தைகள் அவசியமாக விளையாட வேண்டும். ஆனால் இன்று குழந்தைகளை விளையாட விடுவதற்காக பெற்றோர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வழங்குகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது உண்மையில் குழந்தைகளின் விளையாட்டு விடயத்தில் கரிசனையற்றவர்களாகவே இருக்க காண்கின்றோம். உளவியல் சொல்வது எவ்வாறெனில், எங்கள் குழந்தைகள் விளையாடுகின்ற பொழுதுதான் அவர்கள் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கின்றனர். குறிப்பாக குழந்தைகள் மன அழுத்தமின்றி ஆரோக்கியமாக இருக்க, தனிமை என்ற நினைப்பின்றி குழந்தைகள் சுதந்திரமாக செயற்பட, எல்லோருடனும் குழு செயற்பாடுகளில் ஈடுபட, குழந்தைகள் தன்னை தான் உணர்ந்து கொள்ள, தன்னுடைய திறமைகளை அறிந்து கொள்ள அவசியமாக விளையாட வேண்டும் என்கின்றது உளவியல். ஆகவே உங்களது குழந்தைகளின் கல்வி செயற்பாடுகளுக்கு நீங்கள் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வழங்குகின்றீர்களோ அதே அளவு சரிசமனாக உங்களது குழந்தைகளின் விளையாட்டு விவகாரங்களிலும் நீங்கள் முக்கியத்துவம் வழங்குகின்ற பொழுதுதான் சிறந்த ஆளுமையுடனான நன்னடத்தையுள்ள எல்லாவற்றிலும் முன்னாகி பயணிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை உருவாக்கி காணலாம்.